மதுரை.
மதுரை மாநகர்.
மதுரை வாங்க, மதுரை.
மாலை பேர நாங்கள் கூப்பிடுவோம், வெயிட் பண்ணி நாங்கள் கூப்பிடுவோம். இந்த மாதிரில இருக்கிற எதிர்த்து வச்சுட்டு போவோம், வெள்ளை வேஷ்டி.
அண்ணாச்சி உள்ள வாங்க, அவங்க உட்கா வரணும்ல.
வழியில உட்காராதீங்க, உள்ள தள்ளி வாங்க.
உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? மனநிலை உடல்நிலை பற்றி கேட்க வந்தது யார்? யாருக்கு உடல்நிலை என்ன செய்து?
மேலு காலில் ஒரே வலி சாமி, ஜாயிண்ட் ஜாயிண்ட் வலியா இருக்கு.
ஐயாவுக்கு யாருக்கு என்ன செய்து? கூப்பிடுறேன், கால் வந்துட்டு வரலாம்.
தொண்டைக்குள்ள ஒரு அடப்பு மாதிரி இருக்கும்.
கால் வந்துட்டு வரலாம். உட்கார முடியாதா?
உட்கார முடியாது.
என்ன முருகா இப்படியெல்லாம் சொன்னா நான் எப்படி செய்ய முடியும்?
மொழி மொழிக்கு வலியா இருக்கு சார்.
கால் வந்துட்டு வா. யாருக்கு? அப்படியா? கேட்டு பார்ப்போம். உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்கு செல்லக்கூடிய இடத்துல சக்தி அவதாரத்தை சார்ந்த இடம் கோயில்கள் இருக்கு, சரிதானா? அதே மாதிரி இப்போ ஒரு வருஷ காலமாக சரியாக எழுந்து நடக்க முடியாத ஒரு விஷயமும் மனநிறைவா சாப்பிட முடியாத சூழ்நிலையும் இருக்கு. இதுக்கு வேற எதுவும் தெய்வ குற்றங்களோ மந்திர தந்திரமோ நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அப்படி எதுவுமே நடக்கலன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. ஆனா இந்த பிறவில கிரகப்படி இப்படி ஒரு வலியும் வேதனையும் இருக்கணும்னு இருக்கு. அதை மருத்துவத்தால் தீர்க்க முடியும். ஆனால் அறுவை சிகிச்சை இல்லாமலே குணமாக்கலாம். கால் வந்துட்டுவான். அப்படியா? கேட்டு பார்ப்போம். காலெல்லாம் வலிக்குது. ஒரு பிள்ளைய பத்தி கேள்வி கேட்கணும், கேட்க மாட்டேங்கிய.
பிள்ளைக்காக வந்து பிள்ளை கல்யாணம் தள்ளிக்கிட்டே இருக்கும்.
என்ன செய்து? ஒரு பூ எடுத்து கொடுக்கலாம்னு எனக்கு ஒரு எண்ணம் தான். ஆனா ஒரு கோயில்ல வச்சு கல்யாணம் முடிப்பதாக வேண்டுதலை செய்து கொள்ள முடியுமா?
ஆமாம் சார்.
என்ன கோயில்?
முருகன் கோயில்.
கால் வந்துட்டுவான்.
ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதிக்குட்பட கல்யாணத்துக்குரிய மங்களகரமான அறிகுறிகளை தாரேன், வெற்றியா நடத்தி வைக்க. நல்லா. கருப்பசாமி அப்படியா? மதுரை மாநகர் என் பிள்ளை கல்யாண விஷயத்தை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ளை பொருந்துமா பொருந்தாதான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
ஆனா ஜாதகத்துல பொருத்தம் இல்லாட்டிலும் மனதளவுக்கு கொஞ்சம் திருப்தி இருக்கு.
அவங்க முடியாதுன்ட்டாங்களா சார்?
அவங்க பக்கத்துல முடியாது, நம்ம பக்கத்துல முடியுமா?
முடியும்.
முடியும். ஆனா நான் போய் பார்த்தேன், அதுல 8 பொருத்தம் மட்டும்தான் பொருத்தம் கரெக்டா இருக்கு. அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை வந்து தீர்மானிக்க முடியாம இருக்கு. அதனால பொறுமையா இருந்தா அடுத்து வரக்கூடிய ஜாதகத்தை நான் கல்யாணத்துல பூட்டி வச்சிருந்தேன்.
வைகாசிக்குள்ளே அமைஞ்சிரும்னு சொல்லியிருக்கீங்க.
என்ன இப்போ வைகாசியே முடியலையே, கால் விட்டு வரலாம். அடுத்து வரும்பொழுது கல்யாணத்தை உறுதிப்படுத்திட்டோம்னு சொல்லதுக்கு வருவப்பா.
அந்தபடி
நடத்தியாச்சு, பக்கத்துல வரலாம், வெற்றி உண்டு. மதுரை மாநகர் எல்லை பக்கத்துல பத்திரகாளியா வீரகாளியா? யாருப்பா இருக்கா? காளியம்மன் யார் வீட்டு பக்கம் இருக்கா? காலில் விட்டுவா. ஏதோ காளியம்மன் இருக்கால்ல, அது போதாதான் நமக்கு. நல்ல கும்பிட்டோடா செல்ல மகனே. யாரெல்லாம் வந்திருக்கான்? இவன் யாரு? உன் தம்பி? அம்மா கூட பிறந்த தம்பி.
ஆமாம் ஆமாம்.
மகிழ்ச்சி, உட்கார். தம்பி கல்யாணம் முடிச்சிட்டானா?
கண்ணாடி கழட்டி,
இல்லைங்க பிரபு, அதுக்கு
பக்கத்தில் உட்காருங்க.
கண்ணாடி கழட்டி.
இன்னொரு தடவை காலில் விட்டு வாடா.
கண்ணாடி கழட்டி.
உட்கார வேண்டியதானே? அம்மா அப்பா எங்கே இருக்கு?
அம்மா இருக்காங்க, வேணாம்.
அப்பா இல்லை,
அப்பா.
அதான் சந்தேகமாக கேட்டேன்.
ஆ
சாதகத்தில் 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை. அதனால் முதல்ல சரிம்பாங்க, ரெண்டாம் தரம் பொருத்தத்துக்கு செட் ஆகாது.
ஆ
இதுவரை எல்லாமே தோல்வியான நிலையில தான் இருக்கு. இந்த இதுக்கு தகுந்த ஜாதகத்தை உங்க பக்கத்துல கொண்டு வந்து சேர்த்து வாழ வச்சு தந்தா போதுங்களா? காலில் விட்டுவா.
கல்யாணம் நடக்குமா என்னன்னு இதாக இருந்துச்சு. நாளாயிடுச்சு, வயசாயிடுச்சு, பார்த்துக்கிட்டு தான் இருக்க, ஒன்றும் அமைய மாட்டேங்குது சார். கொஞ்சம் அமையாது.
அதெல்லாம் நடத்தி கொடுக்கறது தானே நம்ம.
ம் சரி.
நம்ம வீடு வாசலை பத்தி கேள்வி இல்லை.
ம் ம்
ஆனா இந்த கல்யாணம் வரக்கூடிய தை மாதத்துக்கு உட்பட பெண் அமையும்.
ம்
இவன் ஸ்டேஜுக்கு தகுந்தாற் போல ஒரு பெண்ணை கொண்டு வந்து சேர்க்க வெற்றிகரமா வாழ வச்சு தரேன்.
சரி.
ஒரே ஒரு பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான். அவனுக்கு என் பெயர் கருப்பசாமின்னு வைக்கணும். காலில் விட்டுவா. எல்லாம் அக்கா மாதிரியே காக்கா. அந்த பையன் வாய் திறந்து பேசினானா?
அந்த நீ கேளு வெங்கடேஷ் சொல்லுங்க.
உன் பேர் என்னடா?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். என்ன பேருடா வைப்ப?
தொழில் கருப்பசாமி.
இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கொஞ்சம் மன வருத்தம் இருக்க, அதை சிறப்பாக்கி லாபகரமாக ஆக்கி தரேன்.
ஆ,
இந்தா,
ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான், எழுதியிருக்கான், பரீட்சை எழுதியிருக்கான்.
எப்படியோ வருமானம் கிடைக்கும், நல்லா இருக்கும்,
சரிங்க சார்.
சொந்த தொழில்.
அமையும், சந்தோஷமா இருக்கும். பார்த்துட்டு போங்க. என்னன்னா கருப்பசாமி. ஏய் பாண்டே. ஆமா, திருச்சி மாநகர். திருச்சி
மதுரை போய் உட்காந்துக்கோங்க. திருச்சி வாங்க. திருச்சி.
நதியோரம் உள்ள எல்லை யாருக்கு? நதியோரம் வீடு யாருக்கு? நதியோரமா?
பக்கத்தில் 2 கிலோமீட்டர், 2-3 கிலோமீட்டர் இருக்குங்க.
புரியல. ஆ கரெக்டு தான். காலில் விட்டுட்டாங்க. இது என்ன கனி? காலில் விட்டு வரலாம். யாரா இவர்? யாரெல்லாம் வந்தாங்க? உட்காரலாம்.
தம்பி சீனி தம்பியா சீனி
ஒரு காலத்துல உன்னுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு அற்புதமான தெய்வம் வந்து பேசியது உண்டு.
எடுக்க பெரிய
என்னப்பா? ஆனால் அந்த தெய்வத்தையும் ஒரு ஞானத்தையும் தேடி நம்முடைய பாதை ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் ஒரு சில வாழ்க்கை சுமைகள் சில தடைகளை கொடுத்து இப்ப மனதை திசை திருப்பி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு வழி வகுக்கணும். அடுத்து உன் கேள்விக்கு நான் விடை கொடுக்கணும். கால் விட்டு வரலாம்.
ஓம் சிவாய ஓம் சிவாய சிவாய நம ஓம். என்ன வேணும்?
வந்த நோக்கம்.
அதை கேட்கணும் கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. என்ன செய்யணும்?
வந்த நோக்கத்தை சொல்லுங்க சாமி.
ஞானத்தை தேடி வந்திருக்கீங்களா?
எதை தேடி வந்தேன்னு ஐயாவுக்கு தெரியும்ல.
கேட்க வரத்தை கொடுன்னு சொன்னால் நான் அவர் சொல்றதை நான் கேட்க முடியும். வாதம் பண்ணதுக்கெல்லாம் வழி கிடையாது.
இல்லை, ஐயாவுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க.
இருந்து கேட்டுக்காங்க. சுவாமியே சரணம். பக்கத்தில் ஹரிஹரி நாராயணா கோவிந்தா நமச்சிவாய. கருப்பசாமி, திருச்சி மாநகர் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? ஆம்பளை பையனாமா? காலில் விட்டுவாங்க. நல்ல காலில் விடலையே. என்னடா தம்பி சின்ன வயசுல காவி வெட்டியெல்லாம் கட்டியிருக்க?
கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
எதுக்கு கட்டியிருக்கான்?
அவரு
உனக்கு பிடித்த கலரா?
ஆமாம்.
சந்தோஷம். கால் வந்துட்டு வா. என்னடா
சார் உட்காருங்க சார்.
பார்த்தீங்கன்னா
குழந்தைகள் இருக்கா?
இல்லை சார், இப்போதான்
ஒரே ஒரு பெண் பிள்ளை பிறக்கும், அகிலாண்ட ஈஸ்வரின்னு பேர் வைக்கணும். அகிலாண்ட ஈஸ்வரின்னு. நடத்துகிற தொழிலில் கொஞ்சம் மனக்குழப்பமும் வருத்தங்களும் இருக்கு. அதை செம்மையாக்கி வளம் பெருக்கி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
பிள்ளைக்கு சலங்கை சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு சார் எனக்குள்ள.
கொஞ்சம் அங்கே தள்ளிடுங்க. அவன் காவி கட்டிருக்கு ஒரு காரணம் இருக்கும்னு நான் சொன்னேன். பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி. கண்மூடிக்கா. இன்னொரு தடவை காலில் விட்டு வாடா. அந்த சலங்கை குண்டு குண்டு மணிகளாக கட்டிய பரதநாட்டிய சலங்கை மாதிரி கேட்கும். சரியா? அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மன் தெய்வத்தினுடைய அந்த காலத்துல பெட்டி தெய்வம்னு சொல்லி வணங்கிய, திரும்ப கேள்விப்பட்டிருக்கியாம்மா? கேள்விப்படலையா? முற்காலத்தில் வணங்கிய கன்னி தேவதை, அந்த கன்னி தேவதையினுடைய ஒரு ஆற்றல் உன்னுடைய குடும்பத்துல இவனுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது இப்ப செவிக்கு சலங்கையாகவும் இனி கண்ணுக்கு விருந்தாகவும் ஞானத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த தெய்வத்தினை வணங்க வணங்க வெற்றி உண்டு. அது ஒரு அம்மன் தெய்வத்தின் காட்சி. வேற எந்த தவறான குழப்பமான பயப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. மனநிறைவா நீ கும்பிடலாம்.
பக்கத்தில் கருப்பசாமி மதுரை வீரன் கோயில் இருக்கு சாமி, அதுன்னு நினச்சி நான் பயந்துட்டேன்.
ஆஹா, அப்படிலாம் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கருப்பசாமி புண்ணியம் பெற்று இருப்பாயப்பா. வாய் கும்பிடுகா, ஆனந்தமாயிரு, சக்தியாக நினைத்து கும்பிடு. கருப்பசாமி அப்படியா? திருச்சி மாநகர் வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது யாருப்பா? என்னம்மா வீடு?
வீடு கட்டணும் சாமி, இனிமேதான்.
கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு முறை கால் வந்துட்டு வரலாம். உனக்கு வீடு அமையுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். ஏன்னா உன் உள்ளத்துக்குள்ள அப்படித்தான் ஒரு சந்தேகமான கேள்வி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஐப்பசி மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு உனக்கு வீடு கட்டக்கூடிய இடம் இதுதான் தீர்மானமுமாகும். வீடும் கட்டி மலர்ச்சியாக வாழ்வாய். அந்த வீட்டுக்குள்ள பிள்ளையாருக்கு ஒரு அற்புதமான பீடத்தை கொடுத்து நிரந்தரமா வச்சு கும்பிடுறதுக்கு ஆரம்பிச்சுக்கான். செல்வமும் பெருகும், ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நல்லா இருப்பாங்களே. கர்மசாமி காங்கேயம்
காங்கேயம்.
தலைவன் தலைவி. இன்னும் ஒரு முறை காலில் விட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள வேற எதுவும் தீய அலைகள், மாந்திரிகம் சொந்தமான லீலைகள் எதுவும் இருக்கா, அப்படி எதுவும் எட்டி பார்த்துருக்கா அப்படின்னு பார்த்தேன். ஆனா அது உன் பக்கத்துல வருகிற பொழுது உன்னை விட்டு விலகி போய்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு சூழ்நிலையும் வராதுன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. அடுத்து இப்ப இருக்கக்கூடிய கடனை தீர்க்கக்கூடிய நிலைகள் வெகு விரைவில் நான் கொண்டு வந்து உங்களுக்கு செல்வத்தை கொண்டு தாரேன். நீ பார்க்கிற வேலையில உன்னை சார்ந்த மேலதிகாரிகள் உன் மேல் கருணை கொண்டு உன் இஷ்டத்தை நிறைவேற்றி தெளிவு பண்ணுவார்கள். கால் விட்டு வரலாம்.
என்ன சத்தம்? அவியா எங்க இருக்கான்? இந்தா வேலைகள் தெளிவும் மன நிறைவும் கிடைக்கும். இந்தாப்பா கடன்கள் தீரும், ஆபத்தில்லாம கூட வரேன். வெற்றி முடிச்சு தரேன் தைரியமா. கருப்பசாமி அப்படியா? பெருந்துறை இன்னொரு தடவை கால் விட்டு வரணும். யாரு கும்பிடுமா? ஒரு பிள்ளைக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் மனசுல இருக்கு. அதை அறுவை சிகிச்சை செய்து ஆபத்தில்லாம மீட்டி தாரேன். தைரியமா அந்த ஆபரேஷனை நீ ஏற்றுக்கொள்ளலாம். அதுல எந்த ஆபத்தும் வராது. கால் விட்டுவா. சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பமும் கொஞ்சம் வீட்டுக்குள்ள உள்வீட்டு போராட்டமும் நடக்கும். அதுல மன அமைதியும் தெளிவும் தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்? படிப்பையும் வெற்றியாக்கி தாரேன், உயிரையும் காப்பாற்றி தாரேன். இந்தா பக்கத்துல மகளே, நல்லா ஆயிடுது. சிவன் மலை இன்னொரு தடவை காலில் விட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். இருக்கின்ற மந்திரதந்திர கெட்ட நிறைகளெல்லாம் மாறி போச்சு. இனி உன்னுடைய செயலுக்கும் உன்னுடைய குடும்ப வரவு செலவு சொத்துக்களுக்கும் யாரையும் இடைஞ்சல் பண்ணாம நிறுத்தி வச்சிருந்தேன். உன் விவசாயம் ஒழுங்காக நடக்கும், எந்த மனக்குறை இல்லாமலும் நடக்கும். கால் விட்டு வரலாம். உன் பையன் விஞ்ஞானம் சம்பந்தமான கல்வியை கற்று வெளிநாடு வரை சென்று பெருமையுடன் வாழ்வான். நல்லா சந்தோஷமடைவாய் மகளே, வாழ்க. போயிட்டு வரலாம். கருப்பசாமி கரூர் எல்லை கரூர்.
கரூர்.
கால் வந்துட்டு வரலாம். 2 முறை, இன்னும் ஒரு முறை. முடியுமா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு சொத்து ஏலம் விடக்கூடிய ஸ்டேஜில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நிப்பாட்டி அதுக்கு செய்ய வேண்டியதில் 1/3 அமௌண்ட் நான் கொடுத்து நிறுத்தி வச்சு தரேன். அதுலேருந்து ஓராண்டு காலம் அவகாசமும் வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? பண உதவி செய்வியாடா? ஒருத்தன் செய்த முட்டான். இந்தா ஒரு வழியில் பணம் கிடைக்கும், அதில் ஒரு பகுதியை கட்டி ஏலத்தை நிறுத்தி தரேன். சொத்தை போகாமல் காப்பாற்றுறேன்.
இன்னொரு சொத்து சாமி, இன்னொரு
இன்னொரு சொத்தை பற்றி பேசுறதுக்கு கட்டளை இல்லை. ஒன்று முதல்ல நடத்தி தரேன், அதுக்கும் ஆபத்தெல்லாமல் ஆக்கி தரேன்.
என் பையன் பையனுக்கு சாமி, நீ எக்ஸாம்.